தாழ்மையான வணக்கங்கள். ப்ரெஸ், மீடியா அண்ட் யூடியூபர்ஸ் எல்லாத்தையுமே நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து ரொம்பவே என்னோட லைஃப்ல ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான நாள். ரொம்ப நாள் நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ பேசிக்கலி நான் ஒரு மியூசிஷியன். என் பேர் எஸ் லாவண்யா. மியூசிக் தான் படிச்சிருக்கேன். எம்ஏ ஹிந்துஸ்தானி கிளாசிக்கல் மியூசிக் படிச்சிருக்கேன். மியூசிக்ல தான் வந்து பெரிய ஒரு சாதிக்கணும் அப்படின்னு நினச்சி நான் இண்டஸ்ட்ரியை தான் வந்து டார்கெட் பண்ண, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வரணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு குறிக்கோள் சின்ன வயசுல இருந்தே இருந்தது. ஸோ அதுக்காக டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு உள்ளார வரணும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சேலஞ்சஸ் நான் வந்து எதிர்கொள்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும்போது, சரி நம்ம யூடியூப்ல வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், சைட் பை சைட் நம்ம இங்கேயும் ட்ரை பண்ணலாம் அங்கேயும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யூடியூப்லேயே பண்ணிட்டு இருக்கும்போது நான் நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன் யூடியூப்லேயுமே. எப்படி வந்து நம்ம எடிட்டிங் பண்ணணும் and all those basic things everybody knows. அது மாதிரி நான் வந்து இப்படிதான் என்னோட பாதை போய்கிட்டு இருந்தது. ஸோ ஆனால் அந்த விடாமுயற்சி என்ன அப்படின்னா இதுக்குள்ள வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதம் இருந்தது. கண்டிப்பா இதுல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி சோஷியல் மீடியா எல்லாத்துலயுமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் எல்லாத்துக்குமே நான் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிட்டு என்னோட இது ஸ்டார்ட் பண்றேன். ஸ்டார்டிங்ல வந்து ஃபேமிலியிலுமே all those oppositions will be there. ஸ்டார்டிங்ல வந்து அவங்களுமே கொஞ்சம் ஆப்போசிட்டா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் லேட்டர் ஆன் எல்லாம் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்மளோட டெடிகேஷன் நம்ம ஒர்க் பண்ணி ஆகணும்னு சொல்லி ஒரு ஆசைப்படும் போது. ஸோ அந்த மாதிரி சரி இதை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி இறங்கும் போது நானும் நிறைய வாய்ப்புகள் தேடி நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். நிறைய விஷயங்கள் வந்து சேலஞ்சஸ்லாம் நான் வந்து மீட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து நம்ம ஏதோ ஒண்ணு சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ இந்த Pei Kottu அப்படின்னு ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தது. அப்படிதான் என்னோட ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. சரி நம்மளும் வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு யூடியூபரா போயிடக்கூடாது, ஜஸ்ட் ஒரு சிங்கரா போயிடக்கூடாது, ஏதோ ஒரு டிஃப்ரெண்டா நம்ம பண்ணணும் அப்படின்னும் போது எல்லாத்துக்குமே ஏதோ நம்ம பண்ணணும்னு நினைக்கும் போது ஸ்டார்டிங்ல நம்மளுக்கு ஒரு பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது மாதிரி எனக்கும் நிறைய கேலி கிண்டல், அந்த ஏளனமான பேச்சு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே நடந்தது. பட் அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே டைஜஸ்ட் பண்ணி பண்ணி என்ன நானே கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிட்டு அப்படிதான் இந்த Pei Kottu அப்படிங்கிற ஒரு படம் எடுத்தேன். இது வந்து ஒரு காமெடி அண்ட் ஹாரர். ஸோ அது மட்டும் இல்ல, இந்த படத்துல வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு message, not only for me, for all the public. ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது இப்போ வந்து ரொம்பவே ஒரு அட்ராக்டிவான ஒரு மீடியாவா இருக்கு. இதுல வந்து எல்லாருமே எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குறிக்கோள் இருக்கு, ஒரு ஆசை இருக்கு. அதுக்காக நிறைய டெடிகேட்டடா நிறைய பேர் நிறைய விஷயங்களை இழந்திருக்காங்க. கரெக்டுங்களா? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல சரி நாமளும் இந்த சினிமால வரலாம் அப்படின்னு சொல்லி இறங்கி பண்ணும்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா கத்துக்கிட்டேன். அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யூடியூப்ல இருக்கும்போது நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் நம்ம வந்து ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்கு அது வந்துடும் ஆட்டோமேட்டிக்காவே. மியூசிக் தான் என்னோட வந்து சப்ஜெக்ட் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு அது வந்து ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. ஸோ 31 டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா production, direction, story, script, screenplay, music, அந்த மாதிரி விஎஃப்எக்ஸ், விஎஃப்எக்ஸ், அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டு அப்புறம் தான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளார என்னால வர முடிஞ்சது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொடக்ஷன்ல ஸ்டார்ட் பண்ணும்போது எங்க இருந்து எப்படி ஸ்டார்ட் பண்றது, எவ்வளவு அமௌண்ட் போடுறது, எப்படி டைரக்ஷன் பண்றது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ ஒரு ஒரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல பார்த்தாலும் நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. இப்போ 31 டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம அதை காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. ஒருத்தர் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது, குவாலிட்டியும் நல்லா இருக்கணும், அதே மாதிரி நம்ம ஒரு மெசேஜும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த படத்துல வந்து ஒரு அருமையான மெசேஜ் என்னன்னா, எல்லாருக்குமே தகுதி திறமை இருக்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். அதுதான் இந்த படத்தோட மெசேஜ். அது பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் சரி. ஸோ இந்த படத்துல வந்து தீபா சங்கர், ஸ்ரீஜா ரவி, சாந்தி ஆனந்தராஜ் அவங்களாம் நடிச்சிருக்காங்க. அவங்களாம் நல்ல பாப்புலர் ஆர்டிஸ்ட். அது இல்லாம இந்த படத்துல நான் வந்து டபுள் ரோல்ல ஹீரோயினா நடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம 31 டிபார்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து வேர்ல்ட் ரெக்கார்டு. உலகத்துல இன்னும் யாருமே பண்ணல இந்த மாதிரி 31 டிபார்ட்மெண்ட். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதுனால எனக்கு வந்து 10 உலக நாடுகள்ல இருந்து எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் கிடைச்சது. ஸோ அதுக்கு இந்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னை வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிற இந்த பிரபஞ்சத்துக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த படத்தோட அந்த மெசேஜ் எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த 31 டிபார்ட்மெண்ட்டும் கஷ்டப்பட்டு 1 இயர்க்குள்ளார முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க், அப்புறம் சென்சார் வரைக்கும் கொண்டு போகிற அந்த ஒரு டாக்குமெண்டேஷன் இருக்கு பாத்தீங்கன்னா, அது ரொம்பவே ஒரு விஷயம். படம் எடுக்கிறது எல்லாருமே எடுத்துடுறாங்க, ஆனா அது கொண்டு வந்து அந்த சென்சார் வரைக்கும் கொண்டு போகணும், அதுக்கப்புறம் வந்து தேட்டர் வரைக்கும் கொண்டு போகணுங்கிறது ரியலி பிக்கஸ்ட் சேலஞ்ச். ஸோ அது எல்லாராலையும் முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஆனா என்னால இப்ப முடிஞ்சிருக்கு, உங்க முன்னாடி நான் ப்ரெஸ் முன்னாடி நான் நின்று இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா இது வந்து ஒரு கடவுள் என்னை வந்து வழி நடத்துறதா தான் நான் நம்புறேன். அது இல்லாம என் ஃபேமிலி, என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் என்னோட சோசியல் மீடியால அவ்வளோ சப்போர்ட் எனக்கு. நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்த போதுல இருந்து இப்போ வரைக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப அன்பா அழகா எல்லாருமே கமெண்ட் கொடுப்பாங்க. ஒரு எஃபியா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், அவ்வளோ பேர்த்தோட அன்பு தான் என்னை இங்க கொண்டு வந்திருக்கு. அதே மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா யார் வேணா வந்துட முடியுமா அப்படின்னா முடியாது. யாருக்குள்ள அந்த ஒரு ஃபயர் பண்ணி ஆகணும், பிடிவாதம், அடம் பிடிக்க தெரியும். ஸோ அந்த ஒரு ஃபேமிலியில இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் குழந்தையா இருந்தா விட்டு கொடுத்து போவாங்க. ரொம்ப விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து சரி இது வரலையா சரி அது போயிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட் இல்லாம யாரு வந்து இந்த கடைசி பிள்ளைங்களா இருக்காங்க அவங்களுக்கு பிடிவாதம் அடம் இருக்கும், அவங்க நிறைய சாதிப்பாங்க. எங்க வீட்டுல நான் தான் கடைசி. அந்த மாதிரி இதுல கடவுள் எனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்க ஒரு மெசேஜ் இருக்கு. அது இல்லாம யங்ஸ்டர்ஸ் யாரெல்லாம் வந்து சினிமால வரணும்னு துடிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே அண்டர்கோ பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களை தான் படத்துல சொல்லியிருக்கேன்.
31 டிபார்ட்மெண்ட் நீங்களே பண்ண 31 டிபார்ட்மெண்ட்ல நீங்க பயிற்சி எடுத்தீங்க.
பயிற்சிங்கிறது எல்லாமே என்னன்னா பண்ண பண்ணதான் ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும். எல்லாமே நம்ம பயிற்சி எடுத்துட்டு தான் பண்ணோம்னா நம்ம லைஃப்ல ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா எனக்கு கம்மியாக தான் நாலேஜ் இருந்தது. நான் ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பர்ட்னு நான் சொல்லிக்க மாட்டேன். ஸ்டார்டிங்ல இருக்கும்போது மியூசிக் நான் வந்து ப்ரொஃபஷனலா நான் வந்து கேரி ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ரொம்ப வருஷமா கிளாசிக்கல் இதெல்லாம் கூட கான்சர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், சொல்லி கொடுத்துருக்கேன் நிறைய பேர் கிளாஸஸ் தான். ஸோ வந்து production, music production and playback singing அதில் எனக்கு நல்லா வரும். மற்றபடி மீதி இருக்கிறது எல்லாமே நான் கற்றுக்கிட்டு தானா ஓன் லேர்னிங் தான்.
அதை எப்ப ரிலீஸ் பிளான் பண்ணீங்க?
பிளான் வந்து April last week ஒரு மே ஃபர்ஸ்ட் வீக்ல.
மேம், இந்த படத்துக்காக நீங்க எவ்வளவு நாள் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் மற்ற ஒர்க்குக்காக எவ்வளவு நாள் இல்லை, ஏன்னா எல்லா கிராஃப்டும் நீங்க பாக்குறதுனால எத்தனை வருஷம் தேவைப்படுது?
1 இயர். ஆமாம், 1 இயர்.
ஒன் இயர்லயே.
மேடம், மியூசிக்ல வந்து டிகிரி முடிச்சிருக்கீங்க, ப்ரொஃபஷனல் சொல்றீங்க. தமிழ்ல சொல்ல போனா இந்தியன் மியூசிக் டைரக்டர்ஸ்லேயே ஃபீமேல் அப்படின்ற ஒருத்தவங்க இல்லை. நீங்க ஃபீமேல் மியூசிக் டைரக்டர் ட்ரை பண்ணக்கூடாது? அதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஃபீமேல் மியூசிக் டைரக்டர் ட்ரை பண்ணலாம்ல, யாருமே இல்லை இல்லையா ஃபீமேல் மியூசிக் டைரக்டர்ஸ் சொல்லிக்கிற அளவுக்கு?
ஆமா, அதுக்கு ட்ரை பண்ணேன், அதுக்காக தான் ட்ரை பண்ணேன்.
ஓகே.
இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் எடுத்தது பார்த்தீங்கன்னா என்னோட பாட்டு வெளியே வரும், பாட்டு திறமை வெளியே வரும். இப்போ இந்த கதையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ரோல் பண்ணியிருக்கேன். அதுல ஒரு ரோல் வந்து ப்ரெஸ், இன்னொரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிஷியன்.
ஸோ மியூசிக்கை பத்தின ஒரு ஸ்டோரி தான் அது. வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில ஒரு தேடல் இருக்கிற ஒரு ஸ்டோரியை நம்ம போடும்போது, இப்போ பேசிக்கா பாத்தீங்கன்னா மேக்சிமம் யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது, இப்ப நான் கடந்து போற பாதையில தான் எல்லாருமே கடந்து போயிருக்கோம். அந்த கேலி கேலி, அவமானம், கிண்டல், அந்த சேலஞ்சஸ், உனக்கு முன்னாடி நான் சாதிச்சு காமிக்கிறேன் பாரு அப்படிங்கிற ஒரு நம்மளுக்குள்ளார ஒரு இது, நம்மளை பார்த்து அப்படி பேசும்போது நம்மளுக்குள்ளார எவ்வளவு கஷ்டமா இருக்கும். திறமை நம்ம இவ்வளவு வச்சிருக்கோம், நம்ம இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம், ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு கடவுள் கொடுக்கறது, அதை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும்னா நம்ம நல்லா ரீச் ஆகலாம்.
மியூசிக் நாலேஜை வெளிப்படுத்தினா ஒரு ஆல்பம் பண்ணிருக்கலாம், மியூசிக் ஆல்பம், வீடியோ ஆல்பம் பண்ணிருக்கலாம். படம் எதுக்காக பிளான் பண்ணீங்க?
இதுதான் என்னோட ஆம்பிஷன். ஆசை சின்ன வயசுல இருந்து மியூசிக்ல வரணும், பிளேபேக் சிங்கர் ஆகணும், மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு ஒரு விருப்பம்.
படம்.
அதுக்காக தான் வந்து ட்ரை பண்ணேன். ஆல்பம் நான் பண்ணியிருக்கலாம், ஆல்பம் நான் பண்ணியிருக்கேன், யூடியூப்லயும் நிறைய இதெல்லாம் போட்டிருக்கேன். பட் நம்மளோட ஆம்பிஷன் நோக்கி தான் நம்ம போறோம். நம்மளோட பாதை, நம்மளோட பயணம், நம்மளோட கனவு.
இல்ல, இப்ப அதற்கான முயற்சியில எடுத்திருக்கீங்களா? டைரக்டர்ஸை பார்த்து வாய்ப்புகள் கேட்டிருக்கீங்களா?
பார்த்திருக்கேன். அதனாலதான் நான் சொல்றேன் இவ்வளோ. அதாவது நான் இப்ப வந்து 31 டிபார்ட்மெண்ட் நான் பண்ணேன்னு சொல்லி நான் சொல்லிக்கிறத விட, இந்த பாதை நான் போகும்போது பாத்தீங்கன்னா என்னோட பாதையில தான் இத்தனை பேரும் எல்லாம் டிராவல் பண்ணி போயிருக்காங்க. ஒவ்வொருத்தரோட லைஃப்ல எவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு சேலஞ்சஸ், எவ்வளவு ஹார்ட் ஒர்க், எவ்வளவு சாக்ரிஃபைசஸ், எவ்வளவு கேலி அவமானம் எல்லாம் வந்து அவங்க இது பண்ணி ஒவ்வொரு விஷயமா கத்துதான் அவங்க இந்த அளவுக்கு வந்து ஒரு மனக்கண்ணுல இருக்கிற ஒரு படத்தை நம்ம சினிமால பாக்குறோம்னா அதுக்கு நடுவுல இருக்கிற அந்த டிராவல் இருக்கு தெரியுங்களா, ரொம்ப கஷ்டமான ஒரு டிராவல். அதுக்காக இத்தனை வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லா மக்களுக்கும், ஒர்க் பண்ணிட்டு இருக்க எல்லா மக்களுக்கும் நான் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றேன். கோடான கோடி நமஸ்காரங்கள். ஏன்னா அதோட கஷ்டங்கள் எவ்வளவு நான் வந்து பட்டிருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஒன்று பண்ணினேன் அப்படிங்கிறத விட இதுல நிறைய நான் வந்து கத்துக்கிட்டேங்கிறது தான் வந்து ஒரு பெரிய விஷயமா நான் வந்து நினைக்கிறேன்.
பொதுவா ஒரு டிராஃப்டை வந்து மூவ் பண்ணும்போதே நிறைய சேலஞ்சஸ் மீட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நீங்க 31 டிராஃப்ட் பண்ணிருக்கன்றீங்க.
கண்டிப்பா
கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸ் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா? ஏன்னா இதை நம்ம செய்ய ஆரம்பிச்சோம் அந்த மாதிரியான மென்டாலிட்டி வந்திருக்கு எப்பயாவது?
அது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் ஏன்னா சேலஞ்சஸ் வரும்போது நம்ம ஒரு நிமிஷம் கொஞ்சம் உடஞ்சு போகிற மாதிரி வரும் சுச்சுவேஷன். ஏன்னா நம்ம இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் வந்து ஒரு கேமராமேன், ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு லொகேஷன் நம்ம இது பண்றோம். ஸோ எல்லாமே நம்மளுக்கு அந்த ஒரு இதுல வராது இல்லைங்களா? அப்ப நம்ம வந்து நம்ம அதை பண்ணலாம்னு நினைக்கும் போது நம்மளுக்கு கைகூடி வராத ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அப்ப நம்ம மனசு உடைஞ்சு போய் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நிறைய இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் அதை மோட்டிவேட் நானே பண்ணி அப்படிதான் வந்து
மேம், இது வரைக்கும் என்னென்ன அவார்டு இதுக்காக இந்த படத்துக்காக ஏன் அப்ளை பண்ணி?
இதுல ஒரு 10-11 அவார்டு கிடைச்சிருக்கு. நான் லிஸ்ட் கொடுத்துருக்கேன். USA, Philippines, India, Canada, UK எல்லா நாடுகள்ல இருந்தும் கிடைச்சிருக்கு. பாக்கியராஜ் சார் கிட்ட இருந்தும் அவார்டு வாங்கியிருக்கேன் ரீசெண்டா 2023 23ஆம் தேதி டிசம்பர் அவர்கிட்ட ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன்.
நெக்ஸ்ட் வேற என்ன பண்ணலாம் இருக்கீங்க? ஏன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்ல வரதே பெரிய விஷயம். ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கீங்க, அடுத்தது வேற என்ன?
வேற என்ன, நிறைய பிளான்ஸ் இருக்கு. அதுதான் அது டக்கு டக்கு நம்மளுக்கு வந்து இந்த கடவுள் தான் நான் சொல்றேன். நான் வந்து கடவுள் பக்தி ரொம்ப எனக்கு இருக்கு. பிரபஞ்சத்தை நான் ரொம்ப நம்புறேன். ஸோ அவங்க தான் என்ன வழி நடத்துறாங்க, அவங்க தான் என் மூலியமா ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஸோ மக்களுக்கு வந்து போய் சேரணும். அதாவது பெண்கள் அவங்களுக்கு நான் நிறைய சப்போர்ட் பண்ணுவேன். எப்பவுமே வந்து ஃபெமினிசம் நிறைய வந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா பெண்கள் இல்லைன்னா எங்கேயுமே பாருங்க, எந்த ஒரு துறையா இருக்கட்டும், பெண்கள் சப்போர்ட் இல்லைன்னா அது ஒர்க் அவுட் ஆகும்.
ஏன்னா இப்போ ஆக்டிங் சான்ஸு இல்லை பிளேபேக் சிங்கர், மியூசிக் டைரக்டர் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து எதை செலக்ட் பண்ணுவீங்க நீங்க?
கரெக்டுங்களா?
எதுக்கு செலக்ட் பண்ணுவீங்க?
Playback singing,
playback singer தான்.
playback singing and music director. அது என்னோட
31 ஃபீல்டுலையும்
ரொம்ப கஷ்டமானது,
நீங்க.
ரொம்ப கஷ்டமா, எல்லாமே கஷ்டமா இருந்தது. எந்த ஒர்க்குமே ஈஸின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க எல்லாருமே அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, கரெக்டா? உங்களுக்குமே என்னை விட உங்களுக்கு தான் நிறைய நாலேஜ் இருக்கு. உங்களுக்கே தெரியும்.
Okay, thank you.
Thank you. Thank you.